எப்ரூட் பிளான்ட்டுங்க வரேன் எவ்வளோ அழகா இருக்கும் ஸோ எப்ரூட்டுங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்க்குறதுலேயே எல்லோ விஷா இருக்கும் அவ்வளோ அந்த ப்ளஷு ஸோ லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் வந்து அந்த எக் மாதிரியே இருக்கும் அந்த பாருங்க இதோட இலையெல்லாம் பாருங்கள் அது லெம்த்தியாக இருக்கும் இதுக்கு வந்து ஐஸ்கிரீம் பீருன்னு சொல்லுவாங்க அந்த வெரைட்டி பாருங்க இப்படி தான் இருக்கும் அந்த ஐஸ்கிரீம் பீருங்கிறது வந்து இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும் ஸோ இதோட நாங்கள் வந்து தாய்லாந்து வெரைட்டி இதெல்லாம் பாருங்க இதுலயே எப்பயும் வந்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா பூ இருக்கு பூ முடிஞ்சு காய் விட ஆரம்பிச்சிருச்சு அப்புறம் வந்து இந்த ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கோவாவா பாருங்க இது பாருங்க பூ இப்பவே பூ வந்துருச்சு சின்ன செடியிலேயே வந்து நல்ல பூ நல்ல பெரிய சைஸ்ல வரும் கா வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும் நல்ல மக்களை வெல்கம் டு நம்ம வீட்டு கார்டன் ஸோ இது சோமி நர்சரி அண்ட் கார்டன் கரெக்டாக அட்ரஸ் எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி டிஸ்டிக்டில் காரிமங்கலம் பக்கத்தில் இருக்குது கூகுள் மேப்பில் கூகுள் மேப்போட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இடத்துல நிறைய எக்ஸாட்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே பாருங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி எல்லாம் நிறைய எடுத்து வந்திருக்கேன் ஸோ ஒன்னொன்னா நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம் ஸோ தரமான வெரைட்டிஸ் லாஸ்ட் ஸ்டூடியோவில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய செடி வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டிருந்தேன் ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சின்ன பிளான்ஸு உங்களுக்கு ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்கிற பிளான்ட்லாம் காட்ட போகிறேன் ஸோ முதல்ல வந்து இந்த வெரைட்டியில் வந்து பார்த்துடலாம் ஸோ ஆப்பிள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம வீட்லேயும் வந்து சிம்லா மாதிரி ஆப்பிள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை ஸோ எந்த வெரைட்டி வளர்க்கணும் அப்படின்றத ஒரு சில கன்ஃபியூஷன் வந்து நீங்கள் இது பார்க்குறது வந்து ஹெச்ஆர்எம்எம் நைன்டி நைன் இது வந்து இதுவும் அண்ணா ஆப்பிளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தாங்கி வளரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு நூற்றி பத்து டிகிரி ஃபேரனேட் வரைக்குமே அது தாங்கும் ஸோ இதோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க இதோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க பார்க்க ரொம்ப லஷ்ஷா கிரீனியா இருக்கு ஸோ எவ்வளவு வெயிலாக இருந்தாலுமே இது தாங்கி வளரும் ஸோ அதுதான் இந்த ஹெச்ஆர்எம்என் நைன்டி நைன் வெரைட்டியோட ஸ்பெஷல் இங்க மாதிரி தான் இருக்கும் ஒல்லியாக இருக்கும் ஆனா வந்து நல்லா லென்த்தாக ஆகுங்க பாருங்க இந்த மாதிரி இருக்கும் ஸோ இப்போ அப்படியே அடுத்த வெரைட்டி பார்க்கலாம் ஸோ அடுத்த வெரைட்டி வந்து ஆல் டைம் மேங்கோ ஸோ ஒரு செடி எடுத்துக்காட்டில் ஸோ ஆல் டைம் மேங்கோ வந்து தாய்லாந்து வெரைட்டி இதெல்லாம் பாருங்க இதுலேயே எப்பயும் வந்து காயோட ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா பூ இருக்கு பூ முடிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது இருக்கு ஸோ இந்த ஆப்பிளோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இதோட ஆல் டைம் மேங்கோவோட ரேட் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் ஸோ இது வந்து நீங்கள் அதிகமாக வாங்குவீங்க நம்மக்கிட்ட வந்து ஆல் டைம் மேங்கோ தான் அதிகமாக போகிறது அப்புறம் வந்து இந்த ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கோவாவா பாருங்க பாருங்க பூ இப்பவே பூ வந்துருச்சு சின்ன செடியிலேயே வந்து நல்ல பூ நல்ல பெரிய சைஸ்ல வரும் காய் வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும் நிறையங்கிறது வந்து நிறைய ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அதிகமா வெதை இருக்காது உங்களுக்கு சாப்பிடவே ரொம்ப சூப்பரா இருக்கும் சோ அதனால இந்த வெரைட்டி வந்து நிறைய வாங்குவாங்க ஸோ இந்த ரெட் ஜாப்பனீஸ் டைமண்ட் கோவா சோ இதோட வெரைட்டி ரேட் வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் அப்புறமா வந்து அண்ணா ஆப்பிள் ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு அண்ணா அண்ணாங்கிறது வந்து கொஞ்சம் இலை வந்து டிஸ்டன்ஸா இருக்கும் இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பக்கம் பக்கமே இருக்கும் இதுவும் வந்து நல்லா நம்ம வெயிலுக்கு வந்து நல்லா அடாப்ட் ஆகி வளரும் இந்த வெரைட்டி இருக்கு இதுவும் நம்ம வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான் எதுவுமே வந்து அந்த நார்மல் செடி கிடையாது கிராஃப்டட் பிளான் தான் ஸோ நல்லா வருது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபீட் ஹெட் இருக்குது ஹெல்த்தியான பிளான் மக்கள் அடுத்த வெரைட்டி வந்து ஆப்பிள் பார்ல வந்து ரெட்டு கிரீனு ரெண்டுமே இருக்கு ஆப்பிள் பார் இந்த சீமை இழந்தான்னு சொல்லுவாங்க ஸோ அந்த ரெண்டு வெரைட்டியுமே நம்மகிட்ட இருக்கு இது இந்த பக்கம் இருக்கிறது வந்து கிரீனு இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரெட்டு சோ இதுலேயும் வந்து உங்களுக்கு பூவோட இருக்கு எடுத்துட்டு காட்டுறேன் லாஸ்ட் டைம் நம்மகிட்ட இருக்கும்போது வந்து பழத்தோட இருந்துச்சு இப்போ பழம் விட்டுட்டு பூக்க பாருங்க தெரியுதா பூவோடையே இருக்கு ஸோ இதில் வந்து ரேட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி க்ரீன் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸு ஸோ அடுத்து வந்து எக் பிளான்ட் எக் ஃப்ரூட்டு ஒரு எக் ஃப்ரூட் பிளான்ட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு ஸோ இது எக் ஃப்ரூட்டுங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்க்கறது வந்து எல்லோ விஷயம் இருக்கும் உள்ள அந்த ஃப்ளஷ்ஷு ஸோ லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் வந்து அந்த எக் மாதிரியே இருக்கும் பாருங்க இதோட இலையெல்லாம் பாருங்க லென்த்தியாக இருக்கும் ரெடியாக துளிர் வருது நம்ம நம்ம சூப்பரா வருது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரு நல்ல ஹைட்டா இருக்கு அடுத்து வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி எல்லாருமே பழம் பலாப்பழத்துலேயே அதிகமாக அதிகமா மூவ் ஆகுது இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி தெரியுதா வியட்நாம் சூப்பர் ஏர்லி இதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும் லைட்டாக இந்த ஹெட்ஜில வந்து இந்த மாதிரி அப்படியே ஒரு கவ் வந்து வரும் ஸோ இதுவும் வந்து வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஈல்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடும் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலயே உங்களுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஸோ ஆனால் வந்து நீங்கள் அதை கிள்ளி விட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறது பெட்ரு ஏன்னா செடி வளர்ந்ததுக்கு அப்புறம் வச்சிங்கன்னா நான் நல்லா ஈல்டு கிடைக்கும் ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ் போட்டிருப்பேன் ஸோ அடுத்து வந்து ஸ்டார் ஃபுட் இருக்குது ஸ்டார் ஃப்ரூட்ல நம்மக்கிட்ட ஸ்வீட் இருக்குது அது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேட்டு கொடுக்கலாம் அடுத்து வந்து ஸ்வீட் லெமன் ஸ்வீட் லெமன் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்கு ஸோ கிராஃப்டட் பிளான்ட்டு ஸ்வீட் லெமன் காயோடையே இருக்கு அழகா அப்படியே ரெடியா எடுத்துட்டு போயிட்டு நீ வச்சனா அழகா சாப்பிடலாம் ஸோ இதுவும் நம்ம கிட்ட இருக்கு இது வந்து சீசன்லாம் கிடையாது வந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி தான் நீங்க பல பழுத்துச்சு அந்த மாதிரி எல்லோ ஆயிடும் அதனால எல்லாருக்கும் போட்டோ சாம்பிளா வச்சிருக்கேன் இது வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் நம்ம அடுத்து வந்து பிரெட் ஃப்ரூட் கறி பலான்னு சொல்லுவாங்க ஒரு குழம்புல போட்டு சாப்பிட்ற மாதிரி இது இந்த அம்மா காட்டுறாங்க பாருங்க இந்த அம்மா காட்டுற மாதிரி இருக்கும் காய் எந்த ரொம்ப தெரியல நல்லா அம்மாப்பிழ அடுத்து வந்து என்ன பாரு அழகா தெரியும் அப்படியே லீஃப் வந்து பலாப்பழம் நார்மல் பலாப்பழம் மாதிரி இருக்காது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அது ஆனா பலா வெரைட்டி சேர்ந்ததுதான் அப்படியே குழம்புல அப்படியே கட் பண்ணி போட்டீங்கன்னா அருமையா இருக்கும் அடுத்து வந்து மலைய இந்த வந்து உங்களுக்கு வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து வாட்டர் ஆப்பிள் கொடுமை சேர்ந்தது தான் ஆனால் கேரளாவில் விளையிற மலையன் ஆப்பிள் நல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்போ ஆப்பிள் சைஸில் இவ்வளோ பெருசு வரும் இது நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆப்பிள் சொல்லி இதை மாற்றி கொடுத்துருவாங்க ஆனால் இது வந்து உண்மையிலேயே வந்து மலையன் ஆப்பிள் வாட்டர் ஆப்பிள் ரெண்டாவது என்னத்தை சேர்ந்தது ஸோ இது வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் நான் தரேன் அடுத்து வந்து கிரிக்கெட் பால் சப்போர்ட்டா அது கீழே இருக்கு கீழே பார்த்துடலாம் அப்புறம் இந்த ஃபிக் இது வந்து பூனே ஃபிக்னு சொல்லுவாங்க யானை சாரி பூனே ஃபிக் பூனேறு ரெட்ன்னு சொல்லுவாங்க இப்படிதான் இருக்கும் இதுலயே வந்து நம்ம பெரிய பிளான்ட் இருக்கு சின்ன பிளான்ட் இருக்கு இது வந்து இப்பயே காயோடே இருக்கு உங்களுக்கு வந்து இதெல்லாம் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தரேன் காயோடய தரேன் அப்புறம் வந்து யானை காதாத்தி யானை காதாத்திங்கிறது வந்து உங்களுக்கு பெருசா மரம் பெருசானதுக்கு அப்புறமா தான் வரும் ஆனா இது வந்து பே வந்துடும் இது பெருசானதுக்கு அப்புறம் வரும் அதிகமா ஈல்டு தரும் சோ இது வந்து நிறைய ஈல்டு கொடுக்கும் உங்களுக்கு கீழே அப்படியே வேர்ல இருக்கும் காய் வந்து பழுக்காது காயாவே இருக்கும் நீங்க அது வந்து அறுத்து ஜூஸா போட்டுதான் சாப்பிடணும் அடுத்து வந்து இந்த நோனி ஃப்ரூட்டு எல்லாம் பாருங்க இப்பவே உங்களுக்கு வந்து பூ ஆரம்பிச்சிருச்சு பாருங்க தெரியுதா ரொம்ப ஹை மெடிசன் வேல்யூ உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்டு இது வந்து இப்போவே உங்களுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிடும் இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தரேன் நல்லா ஹைட்டா இருக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டு அடுத்து வந்து இந்த பப்ளி மாஸ் வெரைட்டி பப்ளி மாஸ்லேயே இது வந்து உங்களுக்கு பிங்க்கு ஸோ இதுவும் வந்து சூப்பராக இருக்கும் நல்லா இவ்வளோ பெருசாக உருவாக்கும் காயே வந்து நாலு கிலோ பக்கம் வரும் ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே டெலிவரி பண்ணுறோம் இல்லை தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எப்போதும் உங்களோட மற்ற டீட்டெயிலும் அதில் வந்துடும் நீங்கள் தேவையான செடியாக ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் அந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருவேன் இதுவும் வந்து பப்ளி மாஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும் அடுத்து வந்து லவங்கம் பிளான்ட்டு பாருங்க லவங்கம் பிளான்ட் நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க வாய்ப்பு இல்லை அங்கே பாருங்க லவங்க பிளான் இப்படி தான் இருக்கும் ஸோ வந்து நம்ம ஏரியாவுக்கு வரும் கொஞ்சம் ஷேட்ல வைக்கணும் கண்டிப்பாக அருமையாக வரும் இது இதோட ப்ரைஸ் வந்து வெறும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எல்லாம் தரேன் அப்புறமா வந்து அவக்கோட கிராஃப்டு ஸோ அவக்கடலே வந்து சீடட் இருக்கு கிராஃப்டட் இருக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டுமே இருக்கு பாருங்க இதோட இலையெல்லாம் பாருங்க லக்ஷியா ரெடியா இருக்கு சீக்கிரமா வந்துடும் இது உங்களுக்கு ஈல்டு வந்து சீக்கிரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும் இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ பிப்டி நமக்கு வந்து சீடு வந்து உங்களுக்கு இன்னும் ரேட் கம்மியா கிடைக்கும் ஒன் பிப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த ரேட்லயே கிடைக்கும் அடுத்து வந்து லெமன்லயே வந்து ரெட் லெமன் பாருங்க இது லெமன் ஃப்ரூட் லெமன்லயே வந்து ரெட் உள்ள கட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ரெட்டா இருக்கும் சரிதா அந்த ரெட் ரெட் லெமன் ஸோ இதெல்லாம் நம்மகிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கிடைக்கும் அடுத்து வந்து ஸ்பெஷல் வந்து இந்த முல் சீதா பாருங்க எவ்வளவு ஹைட் இருக்கு பாத்தீங்களா முல் சீதா நல்லா ஆறு அடிக்கு மேல இருக்கு கிட்டத்தட்ட நான் எடுக்கும் போது சூஸ் பண்ணி பண்ணி எடுத்தேன் நம்ம கிட்ட எவ்வளவு பிளான்ட்னாலும் உங்களுக்கு இரநூறு ஆயிரம் பிளான்ட்னாலும் நான் ரெடியா தரேன் இது இருக்கிற எல்லாமே வந்து எவ்வளவு ஸ்டாக் வேணுனாலும் நான் உங்களுக்கு ரெடியா தரேன் சோ இது வந்து உங்களுக்கு ஒரு நூத்தி ரூபாய்க்கு நான் தரேன் அப்புறமா வந்து பீட்ரூட் கொய்யா பீட்ரூட் கொய்யா பாருங்க எவ்வளவு ஐட்டு இருக்குன்னு பாரு நல்லா கருப்பா அப்படியே சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க அப்படியே இலையா பாருங்க காயுமே வந்து நல்லா பிளாக்காக தான் வரும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு ஃப்ரூட் ஃப்ரூட்டோட இருக்கிறது கஸ்டமர் ஃபர்ஸ்ட் அதை தான் பார்த்துக்கிறாங்க பாருங்க ஃப்ரூட் ஆர்டருக்கா ஃப்ரூட் ஆயிடுச்சு நல்லா பெரிய ஃப்ரூட் பாருங்க அய்யோயோ நான் இல்லைங்க

தாய் சாம்ப அடுத்து வந்து தாய் மட்டும் மாதிரி இந்த மிராக்கல் பாத்திரம்லாம் மிராக்கல் ஃப்ரூட் வந்து உங்களுக்கு இப்பவே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும் பூ பூ எடுத்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு இது பாருங்க எல்லாருக்கும் பூ இருக்கு கொண்டு வந்து ஸோ இது வந்து சாப்பிட்டு நீங்க எதா சாப்பிட்டாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு உங்களுக்கு இனிப்பா இருக்கும் புளிப்பா இருக்குற எதை சாப்பிட்டாலுமே ரொம்ப ஹெல்த்தியான பிளான் இதெல்லாம் நமக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கு இதுலயே வந்து பெரிய செடியும் இருக்கு அடுத்து வந்து தாய் சாம்பை தாய்லாந்து கிடைக்கிற சாம்பை வாட்டர் ஆப்பிள்னு சொல்லலாம் ஸோ நல்லா இது பாருங்க எல்லாம் பாருங்க டிஃப்ரெண்டாக இருக்கும் இந்த வெரைட்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு இது வந்து நல்லா பெரிய பெரிய காயா கொடுக்கும் வந்து சரியா எக்ஸாக்டா எனக்கு தெரியல அந்த லிஸ்ட்ல பார்த்துக்கோங்க வாட்ஸ்அப்ல அந்த தர நம்பர் நீங்கலாக் ஓப்பன் பண்ணீங்களா எல்லாம் தெரியும் அடுத்து வந்து ஆல்மண்ட் ஆல்மண்ட்னா உங்களுக்கு பாதாம் நல்ல ஒரு பிளான் இருக்கு நம்ம கடையில வாங்கி சாப்பிடுறோம்ல அந்த பாதாம் நம்ம வீட்டில் நேரத்துக்காக வைக்கிறோம் அந்த பாதாம் கிடையாது கடையில வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரிச் நியூட்ரிஷன் இருக்கிற ஒரு ஃப்ரூட் அதிகமா ரேட் ஒரு கிலோ வந்து எட்நூறு இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போகுது இது வந்து ஒரு பிளான்ட் நம்ம கிட்ட கண்ட சாரி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு இருக்கு பெரிய பிளான்ட் இருக்கு சின்ன பிளான் இருக்கு இரநூத்தி அறுபது ரூபாய் அடுத்து வந்து ஐஸ்கிரீம் பீனு சொல்லுவாங்க அந்த வெரைட்டி பாருங்க இப்படி தான் இருக்கும் அந்த ஐஸ்கிரீம் பீனுங்கிறது வந்து இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும் ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நம்ம கிட்டே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஒரு நல்ல ஒரு பெருசாக இவ்வளோ நீளமாக பட்டையாக இருக்கும் அது அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த வெண்ணிலா ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அந்த ஃப்ரூட்டு ஸோ அதனால தான் அது பேர் வந்து ஐஸ்கிரீம் பீனு வந்துருச்சு அடுத்து வந்து அவகாடாவில் வந்து சீடடு இப்போ பாருங்கள் சீடெட்லாம் நான் முன்னே கிராஃப்ட் ஃபுல் இருந்தேன் இப்போ சீடட் வந்து உங்களுக்கு வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தரேன் அடுத்து இங்கே பாருங்கள் மில்க் ஃப்ரூட் மில்க் ஃப்ரூட்டு இது கரெக்டாக எப்படி இருக்குன்னா இந்த பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ உங்களுக்கு வந்து நான் யூடியூப்லேயே வந்து ஒரு மேலே வந்து பாப்பா பார்க்குற மாதிரி வைப்பேன் மில்க் ஃப்ரூட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆனா இப்போ வந்து நான் பிக்சரே வைக்கிறேன் இதில் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன் தெரியுதுல்ல இந்த மில்க் ஃப்ரூட் நல்லா தெரியும் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ நல்லா தெரிஞ்சாலே பிளான்ட் எப்படி இருக்குன்னு தெரியும் இது பாருங்க மே உள்ள ஒரு கலர் வெளியே ஒரு கலர் ரெண்டு கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும் ஸோ மக்களே நம்ம அடுத்த வெரைட்டி பார்க்கறது வந்து இந்த மணிலா டென்னிஸ் செடினு சொல்லுவாங்க ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா கருப்பு கருப்பாக அவ்வளோ பெருசாக பெரு பெருசாக வரும் இந்த செடி வச்சுட்டா சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு காய் காயாக கொடுக்கும் ரொம்ப வந்து நல்லா இருக்கும் வந்து சீசன் இல்லாமல் ஆல் டைம் இது கொடுத்துக்கிட்டே இருக்கும் காய் ஒரு டைமு விட்டு கே அப்படின்னா மறுபடியும் அடுத்த டைம் பூ விட்டு வந்துகிட்டே இருக்கும் ஸோ இது வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு ஃபை ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும் இந்த பிளான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிராஃப்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸோ இது நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது சோ மக்களை அடுத்த வெரைட்டி பார்க்குறது வந்து இந்த லலித் கொய்யா சோ கொய்யாலேயே வந்து இது ஒரு நல்ல வெரைட்டி உங்களுக்கு வந்து உள்ள நல்லா பிங்க்கா இருக்கும் சோ இது வந்து நம்மக்கிட்ட வந்து நூறுரூவாய்க்கு கிடைக்கும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இதோட ஸ்டெம் சைஸ் எல்லாம் பாருங்க பாருங்க நல்ல பெரிய சைஸ் உங்களுக்கு நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு இந்த பிளான்ட் கொடுக்குறேன் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா இதுவும் டெலிவரி பண்றோம் அப்புறம் அலகாபாத் சஃபேதா இதுவும் வந்து நல்லா ஹைட்டான பிளான்ட்டு நல்லா ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க நல்ல ஹைட்டான ஹெல்த்தியான பிளான்ட்டு இதுவும் உங்களுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் இருக்குறேன் அடுத்து வந்து எல் ஃபார்ட்டி நைன் இருக்கு தைவான் பிங்க் இருக்கு எல் ஃபார்ட்டி நைன்லாம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் அதுக்கப்புறம் தைவான் பிங்க் அப்புறம் வந்து நம்மகிட்ட பீட்ரூட் கொய்யா பீட்ரூட் கொய்யாலாம் பாருங்க இது பாருங்க ஹைட்டாக இருக்குது நல்ல ஹைட்டான பிளான்ட்டு இதுவும் நமக்கு அவைலபிள் இருக்குது ஸோ அப்புறம் வந்து இந்த பீ பீட்ரூட் கொய்யா இல்லை சாரி ஸ்ட்ராபெரி கொய்யா இது பேர் ஸ்ட்ராபெரி கொய்யாலே நம்ம வச்சது பாருங்க அங்கே பாருங்கள் பூ எடுத்துருச்சு இந்த வெரைட்டி வந்து பூ எடுத்துருக்கு ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது இருக்கு அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்க்கலாம் இந்த பெப்பர் வெரைட்டி இருக்கு நம்மக்கிட்ட இது பாருங்கள் பாருங்க பெப்பர் வெரைட்டி தெரியுதா ஸோ பெப்பர் வெரைட்டி இருக்கு ஸோ இது வந்து கொடி பெப்பர் சாரி இது செடி பெப்பரு இது வந்து பாருங்க கொடி பெப்பர் பாருங்க காயோடயே இருக்கு தெரியுதா ஸோ இந்த பெப்பர் வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது இருக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து இங்க பாருங்க எல்லாமே மாங்காய் வெரைட்டி தான் எல்லாமே காய் விட்டுருச்சு பாருங்கள் பாருங்க காயை விட்டுருச்சு எல்லா வெரைட்டிலையும் காய் பூ எல்லாத்துலையுமே இருக்குது ஸோ இதில் வந்து இம்மா பசுந்து பங்கனப்பள்ளி அல்ஃபோன்ஸா மல்லிகை கேசரு சின்ன ரசம் எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது மல்கோவா இருக்குது செந்தூரா இருக்குது இது மாதிரி எல்லா வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது ஸோ இதில் வந்து உங்களுக்கு எதாவது தேவைன்னா கீழே தெரியறேன் அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னாலும் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வரும் இங்கே பாருங்கள் காய் பாருங்கள் இதில் தைவான் பிங்கில் காயோட இருக்கு ஸோ அடுத்தா வந்து இங்கே பாருங்கள் சப்போட்டாவில் வந்து ரெட் சப்போட்டா தெரியுதா ரெட் கலரில் இருக்கும் இந்த சப்போட்டா நல்லா வந்து இவ்வளோ நீளமாக இருக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டே விதை தான் இருக்கும் நீங்கள் நல்லா உங்களுக்கு அதில் சாப்பிட்லாம் நம்ம அந்த அளவுக்கு இதாக தான் இருக்கும் ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு இந்த செர்ரி பழம் இந்த பாருங்கள் செரி செடி இது வந்து புளிப்பு செரி இதில் பாருங்க பூட்டிருக்கு தெரியுதா புளிப்பு செரி இதெல்லாம் வந்து வெறும் நம்மக்கிட்ட ஐம்பது ரூபா அடுத்து வந்து இந்த செர்ரி செர்லேயே வந்து ஸ்வீட் செர்ரி பாருங்க நல்ல ஹைட்டாக இருக்குது தெரியுதா ஹெல்த்தியாக இருக்குது நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்வீட் செரி இனிப்பாக இருக்கும் இந்த செரி வெரைட்டி ஸோ அடுத்து வந்து இங்கே ராம் சீதா ராம் சீதா பாருங்கள் ராம் வந்து உங்களுக்கு வந்து பத்து கிலோ கவரில் இருக்கிற பிளான்ட்டு பாருங்கள் நல்லா ஹெல்த்தியான இருக்குது இப்போ தான் துளு ரூட்டு வருது நான் எடுக்கும்போது வந்து இலையெல்லாம் விழுந்துருச்சு இப்போ துளுர் ரூட்டு ரெடியாக வருது ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வரும் உங்களுக்கு இன்னும் இலா வந்ததுக்கப்புறம் நல்லா பெரிய செடியாக மாறும் அடுத்து ரெடி பார்க்கலாம் அப்படியே ஸோ மக்களே அடுத்து வந்து க்ரீன் வாட்டர் ஆப்பிள் வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு க்ரீன் கலராக இருக்கும் ஸோ அந்த வெரைட்டி ஒரு அந்த மாதிரி சின்ன வெரைட்டி நூறுரூவா தரேன் உங்களுக்கு நல்லா பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு நல்லா க்ரீனிஷாக இருக்கும் அடுத்து வந்து அதுலேயே வந்து ரெட்டு ரெட் வெரைட்டி ஸோ இது வந்து இப்போ துளிர் வந்து இந்த நல்ல ரெட் இருந்துச்சுன்னா அது வந்து ரெட்டு கொஞ்சம் க்ரீனிஷாக இருந்துச்சுன்னா அது கிரீன் அவ்வளோதான் அப்புறம் வந்து நம்மக்கிட்ட பாலாஜி லெமனு மார்க்கெட் லெமனு பாருங்கள் எல்லா லெமன் வெரைட்டி எல்லாமே இருக்குது எவ்வளோ ஸ்டாக் கேட்டாலும் நான் தரேன் ஸோ எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான் ஓகே அடுத்து வந்து இந்த சீட்லெஸ் லெமன் லெமன்லேயே வந்து ரெட் லெமன் பார்த்தோம் இப்போ வந்து சீட்லெஸ் லெமன் இது நல்ல பெரிய கவரில் இருக்குது ஸோ இந்த வெரைட்டி இருக்குது இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்த நம்ம இது இருக்கும் நம்பர் நீங்கள் பாருங்கள் ப்ரைஸ் வந்து இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம் நல்லா பெரிய பிளான்ட் உங்களுக்கு என்னென்னா நல்லா இவ்வளோ பெருசு வரும் எழுமிச்சை இங்கே இதில் படத்தில் இருக்க மாதிரி பெருசாக இருக்கும் நிறைய ஃப்ளஷும் வரும் வெதை இருக்காது அதுதான் அதோடய ஸ்பெஷலு அடுத்து வந்து இந்த காளிப்பதி சப்போட்டா சப்போட்டாலே வந்து ரெண்டு மூணு நாலு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட பனானா சப்போட்டா காளிப்பதி சப்போட்டா கிரிக்கெட் பால் சப்போட்டா அது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது அதில் வந்து இது காளிப்பதி வெரைட்டி வெரைட்டி ஸோ இது வந்து நமக்கு நூற்றி முப்பது ரூபாய்க்கு தரோம் நல்ல ஹைட்டான பிளான்ட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு ஜே தேர்ட்டி த்ரீ ஜாக்கு ஜாக் ஃப்ரூட்லேயே வந்து ஜே தேர்ட்டி த்ரீ வெரைட்டி நல்லா இது உலகத்துலேயே ரொம்ப ரிச் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி எனக்கு ஃபோட்டோ அப்படி தான் இருக்கும் ஸோ நல்ல பயங்கர டேஸ்ட்டு ஜாக்லேயே வந்து நம்மக்கிட்ட ரெட் ஜாக்கு பிங்க் ஜாக்கு கம்லஸ் ஜாக்கு அது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது அடுத்து வந்து என்ஏ செவன் நெல்லி நெல்லி வந்து உங்களுக்கு பாருங்கள் இப்போவே பூ ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு இதெல்லாம் வந்து வெறும் நம்ம கிட்ட ஒன் டுவெண்ட்டி அடுத்து வந்து நெல்லிலேயே வந்து ரெட் நெல்லி இருக்கு அப்புறம் வந்து டர்க்கி டயானா அத்தி பாருங்க இது வந்து ட்ரை ஃப்ரூட்டுக்கு யூஸ் பண்ற அத்தி சரிதா இங்க வரும் இங்க பாருங்க உங்களுக்கு வந்து இப்ப முகை பூ எடுத்துருக்கு சாரி இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷா வருது துளு ரூட் வருது இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் அப்புறம் வந்து சுரிநாம்பரி சுரிநாச்செரிய எல்லாம் பாருங்க டிட்டாக இருக்கும் கலர் உங்களுக்கு வந்து இலையும் டிஃப்ரெண்டாக இருக்கும் பழமும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வரும் ஸோ இந்த வரைட்டி நம்மகிட்ட இருக்கு இதெல்லாம் வந்து நம்மகிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் அடுத்து வந்து இந்த தாய் கிங் நாவல் இது வந்து நாவல்லே வந்து தாய் கிங் நாவல்னு சொல்லுவாங்க நல்லா எவ்வளோ எவ்வளோ பெருசா இருக்குது பார்த்தீங்களா இலையே பெருசா இருக்கும் அந்த மாதிரி இந்த இதில் வந்து ஃப்ரூட்டு நல்லா பெரிய சைஸ்ல வரும் ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலு அப்புறம் வந்து ஒயிட் நாவல் இருக்குது நம்மக்கிட்ட நார்மல் பிளாக் நாவல் ஜம் பிளாக் நாவலே ஜம்போ நாவல் படோலி அல் சொல்லுவாங்க அந்த வெரைட்டி இருக்கு பாருங்கள் வெள்ளை நாவல் பாருங்கள் வெள்ளை நாவலெல்லாம் எல்லாம் அங்கே பாருங்க காயை விட்டுருச்சு காட்டுதாம்மா அங்கே பாருங்க தெரியுதா காய பஞ்சு காய் இருக்கு நம்ம கிட்ட ரெட்டியா இருக்கு ஸோ அந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது அப்புறம் வந்து சாரி பேரிக்காரு பேரிகா பேருன்னு சொல்லுவாங்க அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது ஸோ இதோட ரேட்டும் உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி சம்திங் இருக்குது அப்புறம் வந்து எல்லோ அப்புறம் பாருங்க இது வந்து எல்லோ டிராகன் ஃப்ரூட்லேயே வந்து இது இது வந்து ரெட் அண்ட் பிங்க் மிக்ஸ்டா இருக்கும் ஸோ இது வந்து பெருசு இது வந்து சின்னது பெருசு வந்து ஒன் பிப்டி சின்னது வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் அடுத்து வந்து இந்த ரெ எல்லோ ட்ராகனு தெரியுதா ஸோ இது வந்து எல்லோ டிராகன் ஃப்ரூட் இதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்புறம் வந்து லிச்சி வெரைட்டி லிச்சிலேயே வந்து உங்களுக்கு சின்ன பிளான்ட்டு லிச்சிலேயே வந்து சின்ன பிளான்ட்டு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இருக்கு அப்புறம் வந்து வுட் ஆப்பிள் வுட் ஆப்பிள பாருங்க பூ எப்படி எடுத்துருக்குன்னு மட்டும் பாருங்க பூ எடுத்திருக்கு அப்படியே காய வந்துருச்சு உடனே வுட் ஆப்பிள் சின்ன பிளான்ட் ஒரு ரெண்டு அடி பக்கம்தான் இருக்கு ஒன்றரை அடி ரெண்டு அடி பக்கம்தான் இருக்கு அதுலயே வந்துருச்சு அப்புறம் வந்து பேக்கரி செரி அதுவும் இருக்கு வுட் ஆப்பிள் வந்து நம்ம கிட்ட வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்வீட் வுட் ஆப்பிள் இது ஸோ அப்புறம் வந்து பாரி ஒன் சாத்துக்குடி பாரி ஒன் சாத்துக்குடிங்க பாருங்க பூவை பாருங்க சரிதா இது வந்து சீசனே கிடையாது வந்துக்கிட்டே இருக்கு அது பாட்டுக்கு ஸோ இதுவும் வந்து நம்ம இருக்குது இருக்கு வெறும் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் நான் தரேன் அப்புறம் வந்து வெறும் ஒன் தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறேன் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் நல்லா என் ஹைட்டுக்கு இருக்குது ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது எல்லா பிளான்ட்டும் ஹெல்த்தியான பிளான்ட்டு எவ்வளோ ஸ்டாக்னாலும் தரேன் உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக எடுக்கிறது வந்து நான் ரொம்ப ரேட் ரீசனபிள் பண்ணி தரேன் அப்புறம் வந்து இந்த மினி சாத்துக்குடி சாத்துக்குடிலேயே வந்து மினி சாத்துக்குடி வெரைட்டி அப்புறம் மல்பெரி இருக்குது எல்லா வெரைட்டி இருக்குது ஸோ வேஸ் ஓரளவுக்கு டீட்டெயிலாக காட்டியிருப்பேன் என்னென்ன பிளான்ட் இருக்குது எக்ஸாட்டிக் வெரைட்டி நிறைய இருக்குது நார்மல் வெரைட்டி நிறைய இருந்துச்சு ஸோ எல்லா வெரைட்டியும் காட்டியிருப்பேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டு வாங்கணும் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கொடுப்பேன் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்லாகில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலேயுமே வந்து உங்களுக்கு உடனே ரெசிர்வேஷன் கொடுப்போம் எந்த ஊராக இருந்தாலும் சரி தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊரு ஒரு பெரிய ஊராக இருந்தால் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு வந்து எனக்கு மேக்சிமம் ஒரு அஞ்சு ஊர் ஆறு ஊர் அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் மேக்மம்ிபரபிள்ங்க்ஸ் வாட்சிங் அடுத்த வீடியோ மீட் பண்றேன் அது வரைக்கும் பை பாய்